அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, சிறந்தவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, முகம் ஒளியாக, முகம் பிரகாசமாக, முகம் அழகாக ஓதக்கூடிய துவா. ஒரு நாளைக்கு 3 தடவை ஓதணும். என்ன துவா? ரப்பனா அத்மிம் லனா நூரனா வகுஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். ஒரு நாளைக்கு 3 தடவை ஓதினா போதும் இன்ஷா அல்லாஹ். உங்களோட முகம் ஒளியாகும், பிரகாசமாகும், நூறாகும், அழகாகும். எத்தனையோ வகையான கிரீங்களை போடுறாங்க. ஹராம் கலக்கப்பட்ட, பண்டி கொழுப்பு கலக்கப்பட்ட எத்தனையோ கிரீங்களை போடுறாங்க. அன்பார்ந்தவர்களே, இந்த துவாவை ஒரு நாளைக்கு 3 தடவை ஓதினா, தஹஜ்ஜத் தொழுந்து போட்டு ஓதினா இன்ஷா அல்லாஹ் உங்களோட முகம் ஒளியாகும். பொய்யண்டா நீங்கள் ஒரு மாதம் தஹஜ்ஜத் தொழுந்து போட்டு ஓதி பாருங்கோ, இன்ஷா அல்லாஹ் உங்களோட முகம் பிரகாசமாகும், ஒளியாகும், அழகாகும் இன்ஷா அல்லாஹ்.